பாமக தலைவர் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற கட்சி பொதுக்கூட்டத்தில் இருந்தே மோதல் தொடங்கிவிட்டது. தனது பேரன் முகுந்தனை பாமகவின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார் ராமதாஸ். இந்த அறிவிப்பிற்கு அன்புமணி கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தந்தை மகனுக்கிடையிலான மோதல் மேடையிலே அம்பலமாகிவிட்டது. இதைத் தொடர்ந்து அன்புமணியை கட்சியின் தலைமை பொறுப்பில் இருந்து நீக்குவதாக அறிவித்தார் ராமதாஸ். தானே தலைவராக தொடர்வேன் என்றும் அறிவித்தார். பின்னர் இருவரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனாலும் பிரச்சனை ஓய்ந்ததாக தெரியவில்லை. இதற்கிடையே கடந்த வாரத்தில் பொது மேடையிலேயே அன்புமணி ராமதாஸ் மன்னிப்பு கேட்டிருந்தார். ஆனாலும் அவருடைய மன்னிப்புக்கு ராமதாஸ் தரப்பில் இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் வரவில்லை. இதையடுத்து ராமதாஸ் வழக்கம் போல பாமக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். மேலும் பாமக நிறுவனர் ராமதாஸ் மாவட்ட தலைவர்கள் மற்றும் செயலாளர்களை நீக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். அந்த வகையில் கடந்த ஜூன் பத்தாம் தேதி பாமக சமூக நீதி பேரவை தலைவர் பாலு, பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் உள்ளிட்டோர் அதிரடியாக நீக்கப்பட்டனர். இதுவரை சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களை நீக்கியுள்ளார். இதற்கு காரணம் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்ட தலைவர் என்ற முறையில் நிர்வாகிகளை நியமிப்பதற்கும் தனக்கு அதிகாரம் உள்ளது என்று ராமதாஸ் கூறுகிறார். இதனால் அவர் நீக்கிய நிர்வாகிகளை அன்புமணி மீண்டும் நியமித்து வருகிறார். இந்த நிலையில் சென்னை தலைமை செயலகத்திற்கு பாமக எம்எல்ஏ அருள் வருகை தந்தார். அப்போது சபாநாயகர் அப்பாவுவை சந்திக்க இருந்த நிலையில் திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த நிர்வாகிகள் உடனடியாக அருகில் உள்ள சென்னை ஓமந்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு பாமக எம்எல்ஏ அருளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது அவர் நலமாக உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் சில நாட்கள் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் நாளை சேலத்தில் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் பாமக பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் பாமக எம்எல்ஏவும் ராமதாஸ் அவர்களின் ஆதரவாளருமான அருள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் கட்சி தொண்டர்கள் தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பாமகவின் கௌரவ தலைவர் ஜி கே மணிக்கும் திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளதை அடுத்து சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி கூறும்போது, பாமக தற்போதுள்ள சிக்கல்களை சரி செய்ய மற்றவர்கள் பேசுவதை விட அவர்கள் இருவரும் பேசி முடிவெடுக்க வேண்டும். இருவரும் அரசியல் விவரம் புரியாதவர்கள் அல்ல. நாட்டுக்கே அறிவுரை ஆலோசனை வழங்கக்கூடிய நல்ல தலைவர்கள். இருவரும் பேசி முடிவெடுத்து முன்னெடுத்து செல்வதுதான் கட்சிக்கு பலமாகவும் வளமாகவும் இருக்கும். தேர்தலுக்கும் பயனுள்ளதாகவும் இருக்கும். மன உளைச்சலில் உள்ள கட்சியினருக்கு இதுவே நல்ல தீர்வாக இருக்கும். இதற்காக தான் தினமும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவெளியில் பகிரங்கமாக அன்புமணி மன்னிப்பு கேட்டுள்ளதை பற்றி நான் எதுவும் சொல்ல முடியாது. இருவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.